வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? மணி இப்போ எட்டரை கிட்ட ஆகுது. ரோடு எப்படி இருக்கு பாருங்க, இருட்டாக இருக்குது. காலைல ஆறு மணி மாதிரி இருட்டாக இருக்குது. நைட்டுலேருந்து மழை பின்னி விடுதுச்சு. மழை பெஞ்சினே தான் இருந்துச்சு. நடுவு ரெண்டு மணி நேரம் கொஞ்சம் லைட்டாக தூறல், அதால் ஓரளவுக்கு என்ன காற்று தான் பயங்கரமாக அடிக்குது தெரியுதுங்களா? இங்கே மழை கொஞ்சம் விட்டோன்னே கடைக்கு போகலான்னு வந்தேன். நம்ம ரோடை காமிக்கிற எப்படி இருக்குன்ட்டு. தண்ணி இது வரைக்கும் வரல, வந்து போயிடுச்சு பாருங்கள். ஃபுல்லாக சில்லுன்னு இருக்குது, காற்று பயங்கரமாக அடிக்குது. நான் இருக்கிறது வேளச்சேரி. நிறைய பேர் எங்கே இருக்குங்கன்னு கேட்டிருக்காங்க. நான் எல்லா வீடியோ சொல்லியிருக்கேன். நான் இருக்கிறது வேளச்சேரி, தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தில் தான் நான் இருக்கேன். குருநானக் காலேஜ் பே கிட்ட ஃபீனிக்ஸு பேக் சைடு. இது ஒரு ஏரியா. இங்கெல்லாம் தண்ணி ஏகப்பட்ட தண்ணி நேற்று இருந்துச்சு. கொஞ்சம் லைட்டாக தூள் போட்டோன்னே வலிஞ்சு போயிடுச்சு. எங்கள் ஏரியா, எங்கள் ஏரியாவில் இருக்கிற நியாய விலைக்கடை, ரேஷன் கடை பக்கத்துலேயே ஆரம்ப சுகாதார மையம் வேளச்சேரி ஹவுசிங் போர்டு. ஹவுசிங் போர்டுனா தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம். ஓகே, இது அம்மன் கோவில். அந்த பக்கம் பள்ளம் தோண்டி வச்சிருந்தா நான் இந்த பக்கம் வந்துட்டேன். இப்போ கா மழை நேரத்தில் பள்ளம் தோண்டி வைப்பாங்க. ரோடு எப்படி இருக்கு பாருங்க. கொஞ்சம் ஏமாந்தா டமால். பால் தயிர் எல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியிருக்கு. வணக்கம் சார், வணக்கம் சார், வணக்கம் சார். பால் இருக்கா? Right, okay. மாவு மாவு இருக்கா? ஓகே, மாவு ரெண்டு பாக்கெட். ஏன்னா கரண்ட்டுக்கு மோட்ரு போட்டு வச்சிட்டிங்களா?
ஏன் கரண்ட் போயிடுமா?
சொல்கிறாங்க அந்த பக்கம்லாம் தண்ணி பயங்கரமாக இருக்குது. அந்த பக்கம்லாம் மேபி க கரண்ட்டு கட் பண்ணால் கட் பண்ணுவாங்க. ஸோ ஆமாம், மோட்ரு போட்டு வச்சுங்க முதல்ல.
ஓஹோ, அங்கே அந்த பக்கம் சைடா?
நான் வந்து மோட்ரு ரெண்டு பால், ரெண்டு தயிர், ரெண்டு பாக்கெட் மாவு. கிளாஸ் தயிர் உள்ளே இருக்கா?
நைட்டு செம்ம மழை.
ஆமாம், நைட்டு மழை பெஞ்சு கொஞ்சம் விட்டதால தான் ரோடில் தண்ணி போயிருக்கு.
ரோடு தான் தண்ணி எப்போ
ஆமாம், உங்கள் தெருவில் எப்படி சார் தண்ணியெல்லாம் வந்து போயிடுச்சா? ஓகே, ரெண்டு கிளாஸ் தயிர் இங்கே எடுத்துக்கணும்.
பால் அங்கே இருக்கா பேட்டி?
ஆ பால் ஆ எடுத்து இந்தாங்க. உங்கள் பொண்ணு இருக்காங்க இல்லையா, அது எந்த ஏரியா? அது
அவங்க ஃப்ளாட்டில் கீழே கீழே ரொம்ப இருக்காங்க.
ஏரியா ஏரியா
அது என்ன நான் என்ன குப்பமா, நெச்சி குப்பம், என்ன குப்பம், நின்று ஆவடி பத்து காட்டு குப்பம்.
ஆவடி, ஆவடி, காட்டுக்குப்பம், பருத்திப்பட்டு, அங்கெல்லாம் மா ஐயோயோ.
அதான் காவா தண்ணி ஃபுல்லாக ஓடுதாங்க. ரோடு ஃபுல்லாக காவா தண்ணி போட்டிருந்தாங்க.
ஆனால் அங்கே ஃப்ளாட்டில் இருந்தாலும் பிரச்சனை.
ஃப்ளாட்டு
ரோடு ஃபுல்லாக தண்ணி தான், இறங்கி வர முடியாது.
இறங்கி வர முடியும். வீட்டுக்குள்ளே வராது.
இன்றைக்கி பலத்த மழை இருக்குன்னு சொல்லி. ஆமாம், எங்கள் ரோடு பார்த்தாலே தெரியும் பாருங்கள், தண்ணி கொஞ்சம் வடிஞ்சு போயிருக்கு. நேற்று நைட்டெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. இங்கெல்லாம் தண்ணி லாஸ்ட் டைம் வந்தது அந்த க கபோர்டு கிட்டே வந்துருந்துச்சு, அவ்வளோ தண்ணி வந்துருந்துச்சு. பால் கொடுத்தனா பாருங்கள், பால் எடுக்கல இல்லை இன்னும்.
பால் எடுக்கலாம்.
Right, okay. நீங்களும் பத்திரமா இருங்க. கிளைமேட் பார்த்தா ரொம்ப மோசமாயின்னு வருது. ஓகே.